அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, நேற்றைய தினம் மதுரையினுடைய ஆதீனம் ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னா கடந்த மே 2ஆம் தேதி உளுந்தூர்பேட்டை அருகில ஒரு சிறிய விபத்து, மதுரை ஆதீனத்தினுடைய கார் உளுந்தூர்பேட்டை ரவுண்டானா கிட்ட ரொம்ப வேகமாக போச்சு. அதுல சேலத்துல இருந்து வந்த ஒரு கார் அதுல லேசா அந்த கார்ல மதுரை ஆதீனத்தினுடைய கார் மீது உரசிடுச்சு. உரசினோடனே அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை, அது சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம் எதுவும் வெளியிடப்படாத ஒரு நேரத்துல மதுரை ஆதீனம் சென்னையில நடந்த ஒரு நிகழ்வுல கலந்துக்கிட்டு வெளியில பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுக்கும் போது என்னைய கொல்ல சதி நடந்துருச்சு, காலையில நான் கார்ல வர்ற வழியில என்னைய கொல்ல சதி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு, அது யாருன்னு கேட்கும் போது அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, அது பார்த்தீங்கன்னா ஆனால் தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி தொப்பி தாடின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் விவாதமாக மாறத் தொடங்கியது. அப்போதுதான் Tamilnadu போலீஸ் ரொம்ப அலர்ட் ஆகி அங்க இருந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து வெளியே விட்டாங்க. வெளியே விடும் போது தான் தெரிஞ்சது அது ஒரு சாதாரண ஒரு சிறிய விபத்து அப்படிங்கிறது, அது ஒரு பெரிய சேதம் எதுவுமே இல்லை. ஆனா அதுக்காக இவ்வளவு பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் வெளியுலகுக்கு வந்தது. அப்ப அந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டது யார் மேல அப்படின்னா ஆதீனத்தினுடைய கார் டிரைவர் மேல மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா ஆதீனம் ஞானசம்பந்த தேசிகர் மீது எந்த ஒரு வழக்கும் செய்யப்படலை அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு அப்படிங்கிறதான். இப்ப நேற்றுக்கு முந்தைய நாள் வரைக்கும் அவர் மீது எந்த வழக்கு பதிவுமே செய்யப்படலை. அப்ப திடீர்னு இப்ப வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது யாருன்னா சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இவ்வளோ காலகட்டம், அதாவது வெளிப்படையாகவே ஒரு பிரிவு மக்கள், குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை பொய்யாக தூண்டும் விதமாக பேசிய இந்த ஆதீனத்தின் மீது இது நாள் வரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்படாம இருந்த ஒரு சூழ்நிலையில் இப்போது மட்டும் ஏன் வழக்கு பதிவு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழுது. அது என்ன, எதுக்காக அப்படின்னா உண்மையில் இன்னைக்கு மதுரையில் உள்ள பல்வேறு ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் மக்களும் இந்த ஆதீனம், மதுரை ஆதீனம் செய்த செயலை கண்டிச்சு பல இடங்கள்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா மதுரை மதநல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பா பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டம், மதுரை ஆதீன மட முற்றுகை போராட்டம் கூட நடத்தினாங்க. அதுல ஒரு 65 பேர் கைது செய்யப்பட்டோம். அதுல எமது மக்கள் அதிகார கழகம் சார்பாக அந்த 65 பேரில் 16 பேர் கைது செய்யப்பட்டோம்.
அப்ப இதற்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துச்சு. இப்போ மதுரை ஆதீனத்தினுடைய பொய்யை அம்பலப்படுத்தி பல்வேறு மக்களும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான். அதெல்லாம் அதோட நீட்சி தான் வந்து வேற வழி இல்லாம இன்னைக்கு வழக்கை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில ஜனநாயக சக்திகள் இயக்கங்களினுடைய தொடர் போராட்டத்தினுடைய வெற்றி தான் இது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. வழக்கு பதிவே செய்யாத ஒரு நிலையிலிருந்து இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக இதற்கான போராட்டங்களை நாம் பரிசீலிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான். அதாவது போராட்டங்களின் மூலமாக எதுவுமே நடக்கவில்லை அப்படிங்கிறத மாதிரி வந்து சில பேர்லாம் நம்பிக்கையில இருந்தெல்லாம் வந்து பேசலாம். ஆனா அது இல்லை. உண்மையில் இப்படிப்பட்ட போராட்டங்கள் தான் இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்களை தண்டிப்பதை நோக்கி நகர்த்தி கொண்டு போகுது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் இந்த இடத்துல வந்து அங்கீகரிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் போராட்டங்கள் தான் இவர்களை இந்த அளவிற்கு வந்து இன்னைக்கு வந்து பணிய வைத்திருக்கு. மக்கள் பல பேரும் எதிர்த்து பேசுனதுதான் வந்து இன்னைக்கு வழக்கு பதிவு செய்ய வச்சிருக்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்ப இதெல்லாம் வந்து சொல்லும் போது கூட சில பேர் வந்து சொல்றாங்க, என்னதான் நம்ம போராட்டம் பண்ணா கூட அந்த ஆளுக்கு வந்து மதுரை ஆதீனத்துக்கு பாதுகாப்பை பலப்படுத்திட்டாங்க, நிறைய வந்து மடத்தை சுத்தி வந்து பெரிய போலீஸ் பாதுகாப்பு, யாருமே பக்கத்துல போக முடியாது, இந்த மாதிரிலாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் சிலர் கருத்து சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவர் தமிழ்நாட்டு மக்களின் மத்தியில் இன்னைக்கு யாருக்கிட்டையும் முகம் கொடுத்து பேசக்கூட முடியாதுங்கிற நிலைமை இன்னைக்கு ரொம்ப தீவிரமாயிடுச்சு. ஏற்கனவே அவர் சில பேட்டிகள் எல்லாம் சொல்லுவாரு, என்னை சின்ன பசங்க கூட மதிக்க மாட்றாங்க, ஒரு மத தலைவரா ஒரு குருவா நான் இருக்கிறேன், என்னை சின்ன பசங்க கூட மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அது இன்னமும் மோசமாகி மக்கள் யாருமே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. மடத்துக்குள் மடத்தை விட்டு வெளியே வராத அப்படி ஒரு நபரா, வெளியிலேயே மக்கள் மத்தியில வராத நபரா அப்படி மாறி போயிட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இப்ப யாருக்கிட்டையும் தலை காட்ட முடியல. அதனாலதான் அந்த ஜூன் 22 வந்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பல் வந்து நடத்துச்சு. அந்த மாநாட்டிற்கு கூட அவர் வரவே இல்லை. ஆனா அந்த மாநாட்டிற்கு இவர் ஆரம்பத்துல இருந்தே பணி செஞ்சார். இந்து முன்னணியினுடைய அலுவலகத்தை திறந்து வச்சாரு. அப்புறம் மாநாட்டு திடல், அறுபடை வீடு கண்காட்சியை திறந்து வச்சவர் இவர் தான். ஆனா மாநாட்டுக்கு வரல. அப்ப மக்கள் மத்தியில் தலை காட்ட முடியாமல் ஓடி ஒளிந்து பதுங்கி கொண்டார் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த ஆதீனத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த விஷயத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய அனுபவத்தையும் பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த ஆதீனம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அம்பு தான். இந்த அம்பை எய்தவர்கள் வேற யாரோ. ஏன் அப்படின்னா வந்து ஆதீனம் இந்த பிரச்சனையை வந்து கார்ல ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லும் போது, என்னை கொல்ல சதி நடந்துச்சுன்னு பொய் சொல்லும் போது அதற்கு உடனே ஆதரிச்சு அறிக்கை விட்டு Tamilnadu முழுவதும் அந்த செய்தியை பிரபலமாக மாற்றியவர்கள் யாருன்னு தெரியுமா? பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், இன்னொருத்தர் இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன். இவர்கள் இரண்டு பேர் உடனே அறிக்கை விட்டார்கள். ஆனா இதுவரைக்கும் கூட ஆதீனம் தப்பு செய்து விட்டார், தவறு செய்து விட்டார் அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் வாயவே திறக்கல. அப்ப யார் குற்றவாளி?
இந்த அம்பை ஆதீனம் என்ற இந்த அம்பை எய்தவர்கள் இந்த இந்து முன்னணி பிஜேபி RSS கும்பல் தான் அப்படிங்கிறதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எமது மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை அறிக்கையில ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்கோம். இந்த பார்ப்பனிய சித்தாந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பார்ப்பனிய சித்தாந்தம் என்பது ஆக தன்னல வெறி கொண்ட ஒரு சித்தாந்தம். அது வந்து ஜனநாயக மறுப்பு, கோழைத்தனம், சதி, உடனிருந்து கெடுக்கிறது, துரோகம், இப்படி பல வகையில தன்னோட தன்னல வெறிக்காக எதை வேணாலும் துணிந்து வந்து செய்வார்கள். அப்படிப்பட்ட சித்தாந்தம் தான் இந்த பார்ப்பனியம். அப்படிப்பட்ட ஒரு கும்பலின் கைகளில் இந்த அம்பு ஆதீனம் என்ற மதுரை ஆதீனம் என்ற அம்பு சிக்கி கொண்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த அம்பை வைத்து தான் நம்மளை எய்தார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அந்த அம்பை உடச்சி சுக்குநூறாக்கிட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதான். ஆனா அவர்கள்ட்ட இன்னும் நிறைய அம்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிலே கூட வந்து பாத்தீங்கன்னா வரிசையா வந்து நிறைய ஆதீனங்களை வந்து உட்கார வைத்திருந்தார்கள் மேடையிலேயே. ஆனால் அந்த ஆதீனங்கள் எல்லாம் இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்க வேண்டியுள்ளது. ஏன்னா அண்ணாமலை வந்து அந்த மாநாட்டினுடைய மேடையில வந்து பேசுறாரு. அதாவது வந்து திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையே இல்லைன்னு மதுரை மக்களுக்கு தெரியும். ஆனா அண்ணாமலை என்ன பேசுறாரு, திருப்பரங்குன்றத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் வதம் செய்வோம், திருத்தணியில போய் படுப்பேன், முருகன் வந்து சூரசம்ஹாரம் செஞ்சுட்டு திருத்தணிக்கு போன மாதிரி நான் வந்து வதம் செஞ்சுட்டு தான் நம்ம வந்து திருத்தணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கொலை வெறியை திட்டமிட்டே வந்து பேசினாரு. இப்ப இந்த கொலைவெறி தூண்டக்கூடிய பேச்செல்லாம் மேடையில பேசும்போது இருக்கக்கூடிய பல ஆதீனங்களினுடைய முகத்தில் பார்க்கணுமே, அப்படியே ஒரே சிரிப்பு, கொண்டாட்டம். அப்ப இவர்கள் எல்லாம் சாமியார்களா உண்மையிலே என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு வந்து வருகிறது அப்படிங்கிறதான். அப்ப இது போன்ற பல அம்புகளை இன்னைக்கு இந்த RSS BJP பார்ப்பன கும்பல், அந்த பார்ப்பனிய சித்தாந்தம் இன்னைக்கு பல அம்புகளை இப்படி உருவாக்கி வைத்துள்ளது. இந்த அம்புகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களை நோக்கி எப்போது வேண்டுமானாலும் ஏயப்படலாம். அதனால் நாம் எப்போதும் தெளிவாக இந்த கும்பலை வந்து இவர்கள் சொல்வது அனைத்தையும் சோதித்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து ஒருவேளை ஆதீனம் மதுரை ஆதீனம் அவுத்து விட்ட பொய், ஒருவேளை வந்து அந்த சிசிடிவி காட்சி ஃபுட்டேஜ் மட்டும் கிடைக்கல அப்படின்னா இந்நேரம் மதுரையில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஏன்னா என்னை கொல்ல சதி நடக்குது, முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லி நேரடியாக ஆதீனம் பேசுறாரு. அவர் வந்து இந்த மாநாட்டில் கண்டிப்பா பங்கேற்றிருப்பார். அந்த பிரச்சனை மட்டும் நடக்கல அப்படின்னா முருகன் மாநாட்டில் பங்கேற்றிருப்பார். முருகன் மாநாட்டில் அறிவிச்சிருப்பார். என்ன அப்படின்னா முஸ்லீம்கள் என்னை கொல்ல சதி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். இதெல்லாம் நடந்திருக்கும். அப்ப இதெல்லாம் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் முஸ்லீம்கள் இந்த மாதிரி மக்கள் மத்தியில் மற்ற மதத்தினர் மீது வன்முறையையும் வெறுப்பையும் கட்டவிழ்த்து விட்டிருக்கும். மிகப்பெரிய வன்முறைகளை நோக்கி அது நகலும் அப்படிங்கிறதை நாம் தெளிவாக உணர முடிகிறது. அப்படி என்றால் இது போன்ற ஆதீனங்களினுடைய இந்த அம்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்புகளை எய்யக்கூடிய இந்த RSS BJP கொண்ட சித்த இவர்களினுடைய நோக்கத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய நோக்கம் அப்படிங்கிறது உண்மையில் பக்தி என்பது இல்லவே இல்லை, கலவரம் தான். கலவரத்தின் மூலமாக ஆட்சியை கைப்பற்றுவது, கலவரத்தின் மூலமாக பல்வேறு தனக்கான நலன்கள் எல்லாத்தையும் உருவாக்கி கொள்வது அப்படிங்கிறதான் இந்த RSS BJP கும்பலினுடைய கொடிய சித்தாந்தம், கொடிய அதான் நடைமுறை. India முழுவதும் அதான் நடைமுறை. அப்ப இவர்களை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இதற்கான தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆதீனத்துக்கு எதிராக போராடி அவர் மீது வழக்கு பதிவு செய்யும் நிலையை வந்து நாம் உருவாக்கியுள்ளோம். இதே போல நாம் இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேர்ல இந்து முன்னணி பிஜேபி கும்பல் நடத்தின மாநாட்டிலேயும் ஆக மிக கொடூரமான வன்முறைகளையும் வெறுப்பையும் கக்கியுள்ளார்கள். அவர்கள் மீது அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் களத்தில் நின்று போராட வேண்டியிருக்குது. ஏன்னா இவர்கள் அனைவரும் இணைந்த ஒரு கும்பல் தான் இவர்கள். மதுரை ஆதீனம் வந்து நேரடியா போய் மோடியவே பார்த்து செங்கோல்லாம் கொடுத்துட்டு வந்தாரு. இவ்வளவு பெரிய ஃப்ராடு மதுரை ஆதீனம் மோடிட்ட போய் செங்கோல் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்போ மோடி எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு, அவரோட குருஜி. உண்மையிலே மதுரை ஆதீனம் இந்த இவர் ஃப்ராடு, இவர் கொடுத்த செங்கோல் தான் வந்து நாடாளுமன்றத்திலே இருக்குன்னா எவ்வளவு பெரிய அவமானம். அப்ப இவர்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து தான் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம தெள்ள தெளிவாக புரிய முடியுது. ஏன்னா நீங்க மதுரை ஆதீனத்திட்ட போய் வந்து பேசணும் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு எதிராக புகாரா, நான் மோடிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நான் அமித்ஷாட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அப்ப இவரோட தைரியம் எங்க இருந்து இவ்வளவு பெரிய பொய்யையும் பித்தலாட்டத்தையும் பரப்பி விடலாம் என்ற தைரியம்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னா அது இந்த RSS BJP Hindu முன்னணி இவர்கள் கொடுத்த தைரியம் தான். என்ன வேணாலும் செய்யுங்க, அரசே நம்ம கையில இருக்குது, எல்லாம் கோர்ட் எல்லாம் நம்ம கையில இருக்குது, என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதான் இவர்களுடைய நோக்கம். அதிலிருந்து தான் இவ்வளவு திமிராகவும் ஒரு மக்கள் மத்தியில மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு சாமியார்கள் இவ்வளோ மோசடியாக நடந்து கொள்கிறார்கள். இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த மதுரையினுடைய ஆதீனத்தை பத்தி நமக்கு தெரியும், எவ்வளவு மத நல்லிணக்கத்தோட எவ்வளவு ஜனநாயகமா அப்படிலாம் இருந்தார் அப்படின்னு. ஆனா இவர் அதற்கு நேர்மாறாக இருப்பதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதற்கு பின்னாடி இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்டுள்ளார், இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தின் அடிமையாக்கப்பட்டுள்ளார். ஆகவே இதை புரிந்து கொள்ள நாம் எச்சரிக்கையாக இருந்து நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் முறியடிக்க வேண்டியதற்கு இன்னும் தமிழ்நாட்டு மக்களின் மீது பல்வேறு விதமான அம்புகளை ஏய காத்திருக்கிறார்கள். நாம் இதை எதிர்த்து நின்று முறியடிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நாம் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாடே எழுந்து நில், எதிர்த்து நில், இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவோம். இத சட்டம், நீதி, அதிகாரம் எதுவும் இவர்களை வந்து வீழ்த்துவதில்லை. மக்களினுடைய போராட்டங்கள் தான் 2000 ஆண்டு காலமாக இவர்களுக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக நின்றுள்ளது. அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ்நாடே மீண்டும் நம்மளுடைய அந்த போரை, நம்மளுடைய போராட்டத்தை தொடர்வோம், தொடர்வோம் என கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.